இது ஆயிரும். அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் தடுக்கிறதுக்காக நம்ம வனத்துறை மூலயமா ஒரு சுற்றுலா தலமா இது உருவாக்கி இருக்கிறோம். இப்ப கொஞ்ச நேரம் பாருங்க, அதுக்கப்புறம் இங்க இருக்கிற பவளப்பாறைகளை வந்து காமிப்பாங்க. பவளப்பாறைகள் எங்க இருக்குன்னு சொல்லி இங்க இருக்கிற போட்டு டிரைவர்ஸ்க்கு நல்லாவே தெரியும். அவங்க கரெக்டா காமிப்பாங்க, நீங்க கண்கூடா பார்க்கலாம். இப்ப ரிலாக்ஸ் பண்ணிட்டு வாங்க, அதுக்கப்புறம் வாங்க. ராமநாதபுரம் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா கடல்வாழ் உயிரினங்கள் ஒரு வனத்துறை வந்து செயல்பட்டு பவளப்பாறைகள் இருக்கிறனாலதான் எல்லாமே ரொம்ப கம்மி. இந்த பவளப்பாறைகள் இருக்கிறனால கடல் வளங்கள்ல இருக்கிற எல்லா உயிரினங்களுமே நல்லா இருக்கும். இப்ப இந்த மன்னார் வளைகுடா கடல் அப்படின்னு சொல்றோம். மன்னார் வளைகுடா பாத்தீங்கன்னா ஒரு உயிர்கோள மண்டலம். உயிர்கோள மண்டலம்னா எல்லா விலங்குகளுமே, நம்ம தாவரங்களாகட்டும், நம்ம பறவைகளாகட்டும், கடல்ல வாழ்ற மீன்கள் ஆகட்டும், அதே மாதிரி மனித இனங்கள் வாழ்றதுக்கான எல்லா தகவல்களுமே இங்க இருக்கு. அதனாலதான் இந்த மன்னார் வளைகுடா உயிர்கோள காப்பகம்னு சொல்றோம். இந்த காப்பகத்தை நம்ம நல்லா பாதுகாக்கிறனாலதான் இப்ப இந்தியால 10 நகரங்கள் வந்து நல்ல காற்றை சுவாசிக்கிற இதா வந்து நியூஸ்ல போட்டிருக்காங்க. அதுல ஒண்ணு வந்து ராமநாதபுரம் மாவட்டம். புரியுதுங்களா? இந்த உயிர்கோள மண்டலம் நல்லா இருந்தாதான் மனிதர்களுக்கான எல்லா வாழ்க்கை முறைக்கு நம்மளுக்கு கிடைக்கும். புரியுதுங்களா? இந்த பவளப்பாறைகள் இருக்கிறனால பெரிய அலைகள் நம்மளுக்கு வராது, கடலோட மட்டம், நீர் மட்டம் உயர, கடலோட மட்டம் உயராது. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்மளுக்கு பயன்படுது. நீங்க பொறுமையா பாருங்க, தெளிவா பாருங்க, சந்தேகங்கள் இருந்தா கேளுங்க. இந்த கடல்ல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியாத, கண்ணுக்கு தெரியாத எண்ணற்ற உயிரினங்கள் இருக்கு. இப்ப நம்மளுக்கு நார்மலா வந்து ஒரு சில மீன் வகைகள் தான் தெரியும். மீன் வகை நம்ம கண்ணுக்கு தெரியாத மீன் வகைகளுமே நிறைய இருக்கு. கடல் பசு பாதுகாக்கணும்னு தான் நாங்க அதிகமா சொல்றோம். கடல் பசு வச்சுக்கோப்பா, கடல் பசு ஒரு யானைக்கு சமம். புரியுதுங்களா? கடல் பசு வந்து பாலூட்டி வகையை சேர்ந்தது. தாய்மார்கள் எப்படி நம்ம குழந்தைக்கு பால் கொடுக்கிற மாதிரி கடல் பசு வந்து பால் ஊட்டும். புரியுதுங்களா? வெறும் தாவரங்களை மட்டும்தான் சாப்பிடும். கடல்ல இருக்கிற மத்த மீன்களை கூட சாப்பிடாதுங்க. ஒரு இடத்துல கடல் பசு இருக்குன்னா அந்த இடத்துல கடல் புற்கள் அதிகமா இருக்கும். கடல் புற்கள் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கண்ணால தெரிஞ்ச மட்டும் இவ்வளவு ஹைட்டு வளரும். இந்த கடல் புற்கள் அதிகமா இருந்துச்சுன்னா அதுக்குள்ள போய் மீன்கள் எல்லாமே அதோட இனப்பெருக்க காலத்துல போய் அங்க பாதுகாப்பா இருக்கும். அப்படி பாதுகாப்பா இருந்துச்சுன்னா அங்க வந்து மீன்கள் வந்து குஞ்சு பொரிக்கும், மீன்கள் அதிகமாகும். புரியுதுங்களா? ஒரு கடல் பசு இருந்துச்சுன்னா எவ்வளவு பாதுகாப்பு வருது பாருங்க. கடற்புட்கள் அதிகமா வருது, இந்த பவளப்பாறைகள் இருக்கும், மீன் வளம் பெருகும். மீன் வளம் பெருகுச்சுன்னா யாருக்கு நன்மைங்க? இங்க இருக்கிற மீனவ மக்களுக்கு தான் நன்மை. புரியுதுங்களா? இதனாலதான் கடல் பசுவை பாதுகாக்க சொல்றோம், பவளப்பாறைகளை பாதுகாக்க சொல்றோம். இதை நம்ம வந்து சும்மா உங்களுக்கு சொன்னா புரியாதுன்றதுக்காக தான் இந்த இடத்துக்கே கூப்பிட்டு வந்து உங்களை காமிக்கிறோம். அதனால பொறுமையா பாருங்க, ஜாலியா பாருங்க. இதை போய் நீங்க எல்லாத்துக்கிட்டையும் சொல்லணும். கிளாஸ்ல ஸ்கூல்ல படிக்கிற குழந்தைங்களாம் போய் மத்த அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சொல்லணும். புரியுதா? ஓகேவா? ஃப்ரீயா பாருங்க.